ஈவெண்ட்னால கலை வணக்கம்னு சொல்கிறேன், ஓகேவா? ஃபுல்லாக எல்லாருக்கும். இப்போ என் பேர் ஆனந்த் காஸ்ட்ரோ, ஓகேவா? நான் வந்து ஒரு இசையமைப்பாளன். இப்போ நான் ஒரு பாட்டு பாட போகிறேன். பாட்டு பாடி முடிச்ச பிறகு ஊடையில ஊடையில மிமிக்ரியும் பண்ணுவேன் ஃபுல்லாக, ஓகே? மிமிக்ரினா ஆக்டர் ஆக்ட்ரஸ் மாதிரி கிடையாது, ஃபுல்லாக இயற்கையில் இருக்கிற சப்தங்கள், இயற்கை விலங்குகள், அது மாதிரி பண்ணுவேன் ஃபுல்லாக, ஓகேவா? முதல்ல வந்து உங்களை எல்லாரையும் வரவேற்கிற மாதிரி வாத்தோளாங்கிற ஒரு பாடல் போலாமா? இது நானே இசையமைச்சு பாட்டு, நானும் என்னோட தோழர்களும் லிரிக்ஸ் எழுதணும். உரிமை மறுக்கும் போது அதை எதிர்த்து கேள்வி கேட்டால் நீதான் என் தோழனே. உண்மை சாகும் போது அதை துணிந்து தட்டி கேட்டால் நீயும் என் தோழனே. உரிமை மறுக்கும் போது அதை எதிர்த்து கேள்வி கேட்டால் நீதான் என் தோழனே. உண்மை சாகும் போது அதை துணிந்து தட்டி கேட்டால் நீயும் என் தோழனே. வா தோழா, இந்த உலகத்தை மாற்றி காட்டுவோமே. வா தோழா, காணும் காட்சிகளை மாற்றி காட்டுவோம். வா தோழனே, வா தோழா, நம் இடதுசாரி இளைஞர்களை ஒன்று கூடுவோம். வா தோழனே, வா தோழா, நம் உரிமை குரலை உயர்த்தி இந்த உலகை வெல்லுவோம். பாலுக்காக ஏங்கும் குழந்தை, வேலைக்காக ஏங்கும் இளைஞன், சுற்றி தெரியும் அவல நிலை இந்த ஊரிலே. ஏழை குழந்தை கனவை மறுக்கும் பனைத்து பழித்து தனியார் பல்வி எங்களுக்கு தேவையில்லையே. விதையில் விதைத்து விளைச்சல் எடுத்து விலை இல்லாமல் விவசாயி உள்ளார் நடுரோட்டிலே. வாழ்வை காக்கும் மருத்துவத்தை வணிகம் என்று மாற்றினால் ஏழை மக்கள் போவது எங்கே? சாதி மாதம் இனம் பறித்து கணிதம் கொள்ளும் எவரையும், கார்பரேட்டூடம் கரம் கோர்த்து காட்டை அளிக்கும் பலரையும் காம்ரேட்ஸ் ஒன்று கூடி வீழ்த்தாமல் விடமாட்டோமே.
விண்ணை முட்டிதான் விடைகள் தேட வேண்டும் இந்த நாட்டிலே. பொம்மையாட்சியை புரட்டி போடத்தான் நம் ஒன்றை கூட வேண்டும் இந்த கூட்டிலே. வாத்தோழா, நாம் இடதுசாரி இளைஞர்களை ஒன்று கூடுவோம். வாத்தோழா, காணும் காட்சிகளை மாற்றி காட்டுவோம். வா தோழனே வா தோழா, நம் இடதுசாரி இளைஞர்களை ஒன்று கூடுவோம். வா தோழனே வா தோழா, நம் உரிமை குரலை உயர்த்தி இந்த உலகை வெல்லுவோம். நன்றி.